ஹாய் வீவர்ஸ், இது Banu organic garden Tamil channel. நான் உங்கள் பானு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மாடி தோட்டத்தில் இருக்கிற செம்பருத்தி செடி, ஜாதி மல்லி செடி, மல்லிகை செடி, பூச்செடியெல்லாம் ஒரே செடியாக நம்பிட்டு இருக்காம தாய் செடியை வச்சு பதியம் முறையில் நிறைய செடி உருவாக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஒரு செடி பட்டு போனால் கூட இன்னொரு செடியை வச்சு நம்ம சமாளிக்கலாம். இந்த கிளைமேட்டு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் பிறந்தாச்சு. நல்ல கிளைமேட்டுங்க. பதியம் போடுறதுக்கு ரொம்ப ஏற்ற சூழ்நிலை. கண்டிப்பாக இப்போ நீங்கள் விதை போட்டாலும் சூப்பராக வரும். ஆடி பதினெட்டுக்கு எல்லாருமே விதைச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் கூட கீரை பையில் கீரை போட்டிருக்கேன், வெந்தயம் போட்டிருக்கேன். வேறு எதுவும் புதுசாக ட்ரை பண்ணலங்க. டைமே இல்லை எனக்கு மாடி தோட்டத்தை ரன் பண்ணுறதுக்கு. கிடைக்கிற டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக பராமரிச்சுக்கிட்டு இருக்கேன் மாடி தோட்டத்தை. இப்போ நீங்கள் கொடி காய்கறிலாம் கூட ட்ரை பண்ணலாம். கொடி காய்கறி எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். தக்காளி, வெண்டை, பீர்க்கன், கத்திரி, மிளகாய், அஞ்சரப்பட்டியில் இருக்கிற வெந்தயம், அப்புறம் கீரை விதைகள் வாங்கி கீரை, முள்ளங்கின்னு எல்லாமே நீங்கள் விதைக்கலாம். புதினா வச்சா கூட இந்த கிளைமேட்டில் சூப்பராக தழைஞ்சு வரும். நீங்கள் கடையில் புதினா வாங்கினீங்க அப்படின்னா அந்த கொம்புகளை தூக்கி போட்டுறாதீங்க. நல்லா திக்கான கொம்புகளை கொண்டு வந்து ஊண்டி வைங்க. க்ரோ பேக்கில் நல்லா தழைச்சி வரும். மல்லிகை செடியில் நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு பாருங்கள். ஒவ்வொரு மல்லிகை செடியிலையும் ஒரு கையளவு பூக்கள் மாடி தோட்டத்தில் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இதே ஒரு செடியை வச்சு மல்லிகை செடி ஒரு நாலஞ்சு செடி நீங்கள் பதியம் போட்டு நிறைய மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு செடியிலையும் ஒரு கை பூக்கள் கிடைச்சா கூட நாலு செடியிலையும் யோசிச்சு பாருங்களேன், கண்டிப்பாக மாடி தோட்டத்துலேருந்தும் ஒரு முழம் பூக்கிட்ட நம்ம எடுக்க முடியும். இந்த மாதிரி பிளான் பண்ணி ஒரே செடியை நம்பிக்கிட்டு இருக்காம பதியம் வைங்க. நீங்கள் வந்து ஜாதி மல்லி, மல்லிகை செடி கொம்பு நல்லா திக்கான பென்சில் சைஸில் இருக்கிற கொம்பை எடுத்து நீங்கள் அடியில் சீவிட்டு மண்ணில் ஊண்டி வச்சாலே போகிறவங்க கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துல வைங்க. அதே மாதிரி ஜாதி மல்லி செடி, சாமந்தி செடி எல்லாமே சென்சிட்டிவான பிளான்ட்டு. ஒரு குறைந்த வெயில தான் அதுங்க விரும்புது. நல்ல ஷேடான இடத்துல, வெயில் குறைவாக படுற இடத்துல வச்சு வெயில் காலத்தில் இந்த மாதிரி செடிகளெல்லாம் நம்ம வளர்க்கணும். ஜாதி மல்லி செடியை மொட்டை வெயிலில் கொண்டு வச்சிங்கன்னா கருகி போயிடும். ரொம்ப வெயில் தாங்காது ஜாதி மல்லி செடி, சாமந்தி செடி இதெல்லாம் மறைவான வெயிலில், வெயில் காலத்தில் மறைவான வெயிலில் வச்சு ஷேடான இடத்துல வச்சு வளர்க்கணும். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ மொட்டை மாடியில் இருந்தால் கூட இதுக்கு எதுவும் ஆகாது. நல்ல சம்மரில் மட்டும் நான் சொன்ன மாதிரி ஷேடான இடத்துல வச்சு செடியை காப்பாற்றுங்க. இன்றைக்கி பாருங்கள் இவ்வளவு பூக்கள் கிடச்சிருக்கு. ஜாதி மல்லி மட்டும்ங்க நம்ம பறிக்கலை அப்படின்னா பவழ மல்லி மாதிரி அப்படியே செடியிலேருந்து உதிர்ந்து விடும். எனக்கு ஜாதி மல்லி செடியில் நிறைய பூக்கள் கீழே உதிர்ந்து கிடக்கு பாருங்கள். அதையும் நான் எடுத்துக்கிட்டேன். கூடிய சீக்கிரமே நான் உங்களுக்கு கம்போஸ்டிங் சார்ந்து டீட்டெயிலான வீடியோலாம் கொடுக்குறேன். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி பானு ஆர்கானிக் கார்டன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ பூக்கள் ஜாதி மல்லி மல்லிகை செடியிலேருந்து பறிச்சிருக்கேன். Thanks for வாட்சிங்.